பழனி பாதயாத்திரை செல்வதற்காக 40 நாள் செருப்பு போடாமல் இருப்பார்கள் என்றும் அதை அண்ணாமலை கடைபிடித்து வருகிறார் என்றும் தெரிவித்த அமைச்சர் ரகுபதி, திமுகவை அகற்றுவேன் என்று கூறினால் அவர் வாழ்நாள் முழுவதும் செருப்பு அணிய முடியாது என்று கருத்து தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சாட்டையால் அடிச்சுக்கிறதுங்கிறது ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை அல்லது பாவ விமோசனம். எனவே அண்ணாமலை செய்த தவறுகளுக்கு பாவ விமோசனத்துக்காக சாட்டையால் அடித்துக் கொண்டாரா, அல்லது அவர் ஏதாவது ஒரு தவறு செய்ததற்காக தனக்கு தானே தண்டனை விதித்துக் கொண்டு சாட்டையில் அடித்துக் கொண்டாரா என்பதுதான் கேள்வியை தவிர திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்த பாதகமும் அவருக்கு செய்யவில்லை.
திமுக அரசு வந்து அப்புறப்படுத்துற வரைக்கும் நான் வந்து காலணி அணிய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து பாரதிய ஜனதா கட்சியில வந்து பழனி பாத யாத்திரை போறதுக்காக வேண்டி 40 நாளுக்கு வந்து செருப்பு போடாம போவாங்க. அது போல நிறைய இடத்துக்கு வந்து வருஷ கணக்கில் கூட போடாம இருப்பாங்க. அது போல இவரும் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்குன்னு நினைச்சு இதை நினைக்கிறாரு. ஆனால் இதுதான் என்று சொன்னால் அவர் வாழ்நாள் முழுவதும் செருப்பணிய முடியாது.